சொல்வனம் இதழ் முன்னூற்றி முப்பத்தி மூன்றில் எழுத்தாளர் இரா முருகனின் சரித்திர தொடர் நாவல் மிளகு, அத்தியாயம் எண்பத்தைந்து. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இரண்டாயிரம் அம்பலப்புழை. அனந்தம் அஞ்ஞானதம் அவர்ண நீயும் ஈலோக கோளம் திரியுன்ன மார்க்கம் அதிலங்காங்கு ஓரிடத்திலிருந்து நோக்குன்ன மர்தையன் கதையை அறிஞ்சு. நாளப்பாட்டு நாராயண மேனோன். ராத்திரியில் கேட்கும் கவிதை இது. நகர்ந்தபடி சொல்லப்பட்ட கவிதை. வேம்பநாட்டு காயலில் இரவு நேரத்தில் அந்த மோட்டார் படகு நிதானமான வேகத்தில் போய்க் கொண்டிருந்தது. பிஷாரடி வைத்தியர் என்ற எழுபது வயதான பேராசிரியரும் அவருக்கு அடுத்ததற்கு அடுத்த தலைமுறை இளையோரான கல்பா, மருது, பகவதி குட்டி ஆகியோரும் திலீப் ராவ்ஜி, சாரதா தெரசா என்ற இரண்டு அறுபதுக்காரர்களும் சென்று கொண்டிருக்கும் ராத்திரி படகு யாத்திரை. ராத்திரி படகு யாத்திரை என்றால் எனக்கு ராப்பாடி நினைவு வருது, ஒன்றை கூட காணோமே என்றார் கல்பா. ராப்பாடி என்றால்? பகவதி குட்டி கேட்டாள். ராப்பாடி என்றால் நாக்டர்னல் சிங்கிள் பேர்ட் என்றான் மருது. ராத்திரியில் பறந்து இரை தேடும் பாடும் பறவை. மருது அடுத்து கூறினான். எனக்கு குமாரன் ஆசான் நினைவு வருகிறார் என்றார் பிஷாரடி. கவிதையா என்று கேட்டாள் கல்பா. பிஷாரடி சொன்னார், பௌர்ணமிக்கு முந்திய ராத்திரி காயலில் போகும் நேரத்தில் கவிதையும் இருந்தால் இன்னும் நன்றாகவே இருக்கும் தான். குமாரன் ஆசான் கவிதை நினைவு வருதோ என்னமோ. ராத்திரி இப்படி படகேறி பல்லட நதிப்பயணமாக ஆலப்புழை போகும்போது படகு கவிழ்ந்து மகாகவி குமாரனாசான் இறந்தது நினைவு வருகிறது. பிஷாரடிதான் இந்த ராத்திரி படகு பயணத்தை ஏற்பாடு செய்தவர். கல்பாவின் சகோதரன் அனந்தனும் வரலாம் என்று சொல்லியிருந்தார். அனந்தனால் வர முடியாமல் போய்விட்டது. கல்பாவின் தந்தை திலீப் ராவ்ஜியும் மருதுவின் அம்மா சாரதா தெரசாவும் நாங்களும் வருவோம் என்றார்கள். வேண்டாம் என்று தவிர்க்க பார்த்தார் பிஷாரடி. வருவேன் என்று ஒரே பிடிவாதம். சரி வாங்க. பகவதி குட்டியின் அப்பா மருதுவின் தந்தையும் கூட சின்ன சங்கரன் போட் யாத்திரை ஒழிவாக்கணும், அபகடம் பற்றும் என்று எந்த காலத்திலோ பகவதி பாட்டியிடம் கற்ற மலையாளத்தில் ஜாக்கிரதையாக வார்த்தை கோர்த்து சொன்னார். அவர் வரவில்லை. நாளப்பாடு நாராயணன் மேனோன் கவிதையை அதை படிப்பதற்கே உரிய பாட்டுக்கும் பேச்சுக்கும் இடைப்பட்ட குரல் எடுத்து சொன்னார் அவர். அனந்தம் அஞ்ஞாதம் அவர்ணனீயம். கவி சொன்னது பூமி என்ற இந்த சிறு கிரகத்தின் இயற்கை பற்றி. பிஷாரடி தொடர்ந்தார். சூரியனை சார்ந்து சுழலும் பத்து கிரகங்களில் ஒன்றான பூமியில் இருக்கும் நாம், நம் பூமி, பூமி அடங்கிய சூரிய மண்டலம், சோலார் சிஸ்டம், சூரிய மண்டலம் இடம்பெற்ற பால்வீதி என்ற விண்மீன் மண்டலம், மில்கி வே கேலக்சி, இன்னும் பல பல விண்மீன் மண்டலங்கள் அத்தனையும் எல்லாமும் எப்போதும் இடம்பெற்ற பிரபஞ்சம் யூனிவர்ஸ். இந்த பிரபஞ்சத்தின் தூசிக்கு தூசியான தூசிக்கு தூசியான உயிர்கள் நாம். இந்த பிரபஞ்சம் போல் இன்னும் எத்தனை பிரபஞ்சம் விண்வெளியில் உண்டோ அதெல்லாம் எத்தனை எத்தனை சூரிய மண்டலமோ, அந்த சூரிய மண்டலங்களில் எவ்வளவு பூமி கிரகமோ, அவற்றில் நம்மின் பிரதிகளாக எத்தனை நானோ நீங்களோ, அவர்கள் நம்மின் பிரதிகளா, நாம் அவர்களின் பிரதிகளா, எவற்றின் பிரதிகள் நாம்? இந்த பால்வீதி பிரபஞ்சத்தில் நாம், நாம் என்றால் பிஷாரடியான நானும் மருது, கல்பா, கொச்சு பகவதி, திலீப் ராவ்ஜி, தரசாமா ஆகிய நீங்களும் இப்போது இந்த பௌர்ணமி இரவில் வேம்பநாட்டு காயலில் படகில் போய் கொண்டிருக்கிற இதே நேரத்தில் வேறு வேறு பிரபஞ்சங்களில் நம்மின் பிரதிகள் படகோட்டி கொண்டிருப்பார்கள், அல்லது சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள், அல்லது இன்பம் துய்த்து கொண்டிருப்பார்கள், அல்லது காதை குடைந்து கொண்டிருப்பார்கள், அல்லது வேற ஏதாவது செய்து கொண்டு உயிர்த்திருப்பார்கள், அல்லது பிறக்க காத்திருப்பார்கள், அல்லது ஆடி முடிந்து அடங்கி ஒன்றுமில்லாமல் போயிருப்பார்கள். இதே நேரம் என்று சொன்னேனா, காலமும் கன பரிமாணம் போல் ஒரு பரிமாணமாக, நான்காவது பரிமாணமாக திகழ்வது இன்றைய நாம். நேற்றைய இன்னொரு பிரபஞ்சத்தை இன்னும் பல நாம். நாம் இல்லாத ஐநூறு வருடம் முந்திய பௌதீக வழி என்று எல்லாமே எல்லாரும் எப்போதும் வேறுபாடுகளோடு இந்த கணத்தில் உறைந்திருக்கலாம். பூமியின் குழந்தைகளான நாம் இந்த மாற்று பிரபஞ்சங்களை, ஆல்டர்னேட்டிவ் யூனிவர்ஸ், பலவான பிரபஞ்சங்களாக மல்டிபிள் யூனிவர்சஸ், மல்டிவர்ஸ் உணர்ந்ததுண்டோ? அவற்றின் இருப்பு சாத்தியமா என்று கூட அறியாமல் ஒரு ஓரத்தில் அறிவியல் ஆய்வு, மற்ற ஓரத்தில் புனைகதையில் கற்பனை சித்தரிப்பு என்று அம்பலப்புழை பால் பாயசத்தோடும் மில்க் சாக்லேட்டோடும் கலந்து கட்டியாக சுவைத்து கொண்டிருக்கிறோம். மாற்று பிரபஞ்சங்கள் கணித மொழியில் சொன்னால் ten to the power of ten to the power of sixteen எண்ணிக்கையில் இருக்கிறதாம். கிட்டத்தட்ட கணக்கற்றவை, அனந்தம். வேறு யாரோ எதுவோ நம் பிரபஞ்சத்திலோ வேறெந்த பிரபஞ்சத்திலோ நம்மில் சிலரை அவர்களின் பிற பிரபஞ்ச பிரதிகளை நான்காவதான காலை வெளியில் முன்னும் பின்னும் அசைத்து இயக்கி என்ன ஆகிறது என்று பார்க்கிறார்கள்.
அதுதான் இப்பொழுது நடக்கிறது. முக்கியமாக கல்பா மற்றும் அனந்தனின் தாத்தாவான பரமன் என்ற பரமேஸ்வர ஐயரை இப்படி காலவெளியில் இயக்குகிறார்கள். இந்த நாடகத்தில் பரமன் என்ற முக்கிய பாத்திரத்தை ஒவ்வொரு நேரத்தில் ஒருவராக பரமன் பிரதிகள் ஏற்றி இயங்கி வந்த சுவடு தெரியாமல் திரும்புகிறார்கள். ஒரு பரமன் பிரதி போகும்போது மற்றவரிடத்து ஆள வந்திருக்கிறார். ஓரிடத்திலிருந்து நோக்கென்ன நமக்கு கதையெந்து அறியும்? நாம் மேலே பேசுவதற்கு முன் ஒன்றை புரிந்து கொண்டு மனதில் இருத்த வேண்டும். பிஷாரடியான நான் இருப்பில் ஒரு பிஷாரடி மட்டுமில்லாதது போல் பரமனும் பல பரமன். இங்கே இதுவரை எத்தனை பரமன் வந்தாரோ வரப்போகிறார்களோ தெரியாது. ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு பரமன் மட்டும் வந்த வரும் சூழல் இது. இதில் யாரும் ஏமாற்றுகிற ஆள்மாறாட்டம் செய்கிற பரமன் இல்லை. எல்லோரும் பரமன் தான். யாரும் யாரோ ஒரு திலீப் ராவ்ஜிக்கு தகப்பனான பரமனாக இருக்கும். இந்த உறவு இல்லாத மற்ற பரமன்கள் இந்த விளையாட்டில் பங்கு பெற மாட்டார்கள். விளையாடு விதி செய்தது யாரோ ஏனோ அறியோம். ஒரு பரமன் பிரதிமகன் திலீப்பை உயிருக்கு உயிராக நேசிக்கிறவராக இருக்கலாம். இன்னொருவர் மகனை வெறுப்பவராக இருக்கலாம். அவர்களை இந்த பிரபஞ்ச நாடகத்தில் வெவ்வேறு சமயங்களில் கொண்டு வந்து சேர்த்து ஆடவிட்டு வேடிக்கை பார்த்து திரும்ப அனுப்பப்பட செய்தது யார்? ஆட வந்தவர் இந்த பூமியின் குழந்தையான கால பிரவாகத்தில் இந்த ஆண்டு இரண்டாயிரம் மாதம் நாள் மணி நிமிடம் வினாடியில் உயிர்க்கும் பரமனாக இருக்கலாம். அல்லது மற்ற ஓர் பிரதியாக இப்போது இல்லாமல் போய் மற்ற ஓர் காலக்கோட்டில் உயிர்த்திருக்கலாம். நாற்பது ஆண்டு முன் டெல்லியிலிருந்து பம்பாய் புறப்பட்ட பரமன் நம் திலீப் ராவ்ஜியின் அப்பாவாக இருக்கலாம். இல்லாமல் இன்னொரு திலீப் ராவ்ஜியின் தந்தையாக பரமனாக இருக்கலாம். அவர் நாக்பூரில் தன் பங்கெடுப்பு முடிந்து இன்னொரு பரமனிடம் பொறுப்பை கொடுத்து தான் எந்த பிரபஞ்சத்திலிருந்து வந்தாரோ அங்கே திரும்பி இருக்கலாம். பம்பாயும் தில்லியும் நாக்பூரும் வருடக்கணக்கும் பரமன்களின் பொது நினைவில் அடிப்படை அனுபவத்திரளாக வந்தேறி இருக்கலாம். பரமனாக ஆடி இன்னும் அனுபவம் செறிவாக பொது நினைவு அவற்றை கொண்டு இறைப்படுத்தப்படுகிறதாக அப் டு டேட் ஆனதாக இருக்கக்கூடும். அந்த பரமனோ அவரின் வேறு பிரதியோ கெருசோப்பாவில் ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டிறுதியில் காலப்பிரவாகத்தில் எதிர்நீச்சல் போட்டு சென்னபைரதேவி ஆண்ட பதினாறாம் நூற்றாண்டின் மத்தியிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டின் முதல் பத்தாண்டுகள் வரை போயிருக்கலாம். அல்லது நாம் இப்போது செல்வது கால பிரவாகத்துக்கு எதிர்நீச்சலிட்டு என்பதாக இருக்கலாம். பரமனாக அனுப்புவதற்கு முன் இன்னும் முப்பது ஆண்டு பின்னே போய் பரமனின் முன்கூட்டிய பிரதியான வரதனாக சரித்திர காலம் புதுக்கி அனுப்பி வேடிக்கை பார்த்திருக்கலாம்.
பார்த்திருக்கிறார்கள். யார், எது, ஏன் என்பதற்கு பதில் இல்லாவிட்டாலும் எப்படி என்பதை ஓரளவு எண்ணெய் சாய ஓவியமாக இல்லாவிட்டாலும் கோட்டோவியமாக தீட்ட முயல்கிறேன் நான். அத்தனை பிரதிகளும் பிரபஞ்சங்களூடே இருப்பையும் வெளியையும் காலத்தையும் இச்சைப்படுத்தப்பட்ட பொது நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டாலும் அவரவர்க்கு தனி ஆளுமை சார்ந்த மனம், எண்ணம், கற்பனை இயல்பு ரூபமாக தனித்தனியானவை. அதுவில்லாத தனித்தன்மை ஒழிந்த பிரபஞ்ச இருப்பு ஏற்படும் பட்சத்தில் யந்திர கதியில் ஆன்மா இல்லாத யந்திரமாக உருவாகி யந்திரங்களில் ஒன்றாக நடமாடி இயக்கம் நின்று போகும். நம்மிடையே இப்போது இருக்கும் பரமனை ஹிப்னாட்டிச ஓய்வு நிலையில் வைத்து அவர் இருப்பு பற்றிய நினைவுகளாக மனதை கெழுவி அறிந்து கொண்டதின் அடிப்படையில் நடந்ததை வரிசைப்படுத்துகிறேன், நீங்கள் சுலபமாக புரிந்து கொள்ள. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அதுவரை திலீப்போடு பம்பாய் பாண்டுபேட்டையில் குறுகலான ஒற்றையறை வீட்டு குடித்தனத்தில் இருந்த வலது கணுக்காலுக்கு கீழ் இருந்த பரமன் தில்லிக்கு புறப்பட்டு போகிறார். போய் சேர்ந்தவர் மாற்று பிரபஞ்சத்தில் இருந்த ஒரு பரமன் பிரதி. புறப்பட்ட பரமனுக்கு சமையல் தெரியாது. அடுத்து வந்த பரமன் சமையலில் தேர்ந்தவர். அந்த அனுபவம் மற்றும் ஆற்றல் பரமன் பிரதிகளின் பொது நினைவில் சேர்த்து கொள்ளப்படுகிறது. தில்லியிலிருந்து நாக்பூர் வழியாக மீண்டும் பம்பாய்க்கு புறப்பட்டு வந்தவர் இன்னொரு பிரபஞ்சத்து பரமன் பிரதி. அவர் காலத்தில் கிட்டத்தட்ட நானூறு வருடம் பின்னோக்கி நகர்த்தப்பட்டார். களமும் பம்பாய், டில்லி, நாக்பூராக இல்லாமல் நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கெருசப்பா நகரமாகி விட்டது. இப்போது சிறு கிராமமாக இருக்கிறது அந்த நகரம். காலத்தில் பின்னால் போய் அவருக்கு கால் முடமாகாமல் கால் இழக்கச் செய்த அந்த மின்சார ரயில் விபத்து நடக்காமல் காலக்கோட்டில் மாற்றி வைத்து முகத்திலும் உருவத்திலும் வயோதிகம் தெரியாமல் சற்றே இளமையாக்கப்பட்டு பரமனின் பொது நினைவுகளோடு கெரிசோப்பா கொண்டு சேர்க்கப்பட்டார். காலக்கோட்டில் நிகழ்வுகளை அழிப்பதும் மாற்றி வைப்பதும் அபாயகரமானது. எனினும் தேர்ந்த உயிரினம் ஏதோ அந்த விளையாட்டை நிதானமாக ஆடி கழிக்கிறது. விளைவுகள் என்ன ஆகுமோ தெரியாது. திருத்தப்பட்ட பொது நினைவுகளால் இணைக்கப்பட்ட அத்தனை பரமனும் பொதுமை இழக்கக்கூடுமா அல்லது தனித்தன்மை இல்லாமல் போவார்களா என்பதை விளையாட்டாக ஆராய யாரோ முற்பட்டிருக்கலாம். ஏன் விளையாட்டு என்றால் அதுவும் தெரியாது. அங்கே எங்கே எந்த மாற்று பிரபஞ்ச வெளியில் யாருக்கோ கல்லூரி ப்ராஜெக்ட் செய்ய வேண்டி விளையாடி இருக்கலாம் என்று வைத்துக் கொள்வோமே. இப்போ என்ன போச்சு? ஆக கெருசோப்பா போன பரமன் பிரதிக்கு அவருடைய பாண்டு சால் வாழ்க்கையும் மகன் திலீப்பும் மனைவி ஷாலினியும் நினைவில் இருப்பார்கள். கால் போன மின்சார ரயில் விபத்து நினைவு இருக்காது. நினைவில் வந்தால் அது தனி நினைவும் பொது நினைவும் முரண்பட்டு இரண்டும் விழித்திருப்பதால் ஆகலாம். ஒவ்வொரு பரமன் பிரதிக்கும் எங்கே இருந்து வந்தேன் என்பது பொது நினைவில் பம்பாயாக இருக்கலாம். தனி நிலையிலோ அவருடைய பிரபஞ்சம் சார்ந்ததாக இருக்கலாம். எனில் இரண்டும் முரண்படும் போது பொது நினைவே இயக்கத்தை கொண்டு செலுத்தலாம். ஏற்கனவே ஆடிக்கொண்டிருக்கும் பரமன் பிரதியிடமிருந்து இன்னொரு பரமன் பிரதிக்கு இருப்பும் இயக்கமும் சென்றடைவது எப்படி நிகழ்கிறது, எப்போது நிகழ்கிறது என்பதற்கெல்லாம் என்றாவது பதில் கிடைக்கலாம். இப்போது இல்லை. எத்தனை பரமன் பிரதிகள் இந்த பிரதி நாடகத்தில் பங்கெடுத்து போனார்களோ, இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்களோ தெரியாது. சுழலும் சதுர்முக பசதியும் என்றால் சுழலும் நான்கு வாசல் கோவில் இந்த விளையாட்டில் பங்கு பெறுகிறது. சமண திகம்பர முனிவர் நிர்மல முனி பிரதியும், ஆம், அவரும் பிரதிரூபங்களாக இந்த இருத்தல் விளையாட்டில் யாரோ எதுவோ வேண்டி கோரிக்கை வைத்ததாலோ என்னவோ பங்கெடுத்திருக்கிறார். அடுத்த இந்த நாடகத்தை மீண்டும் காலமும் களமும் மாற்றி ஆண்டு இரண்டாயிரம் மற்றும் இதோ இந்த வேம்பு நாட்டு காயலும் அம்பலப்புழையும் வரும் தற்காலத்துக்கு பரமன் பிரதி அனுப்பப்பட்டிருக்கிறார். அவருக்கு கால்கள் ஊனமானவை. அடுத்தடுத்து வர பரமன் பிரதிகளின் காணா ஊர்வலம் காலமும் களமும் இப்போதையதாக மாற்றப்பட்ட போது பொது நினைவு தப்பி பரமன் பிரதிகள் தவித்து குழம்பி தெளிந்திருக்கிறார்கள். கெருசோப்பா நிகழ்வுகளும் அனுபவங்களும் பொது நினைவில் வைக்கப்பட அவை அவ்வப்போது கனவாக இங்கே வரும் பரமன் பிரதிகள் மனதிலிருந்து வெளிப்படுகின்றன. ஒரு பரமன் பிரதியோடு நான் ஸ்ரீகிருஷ்ணன் அம்பலத்துக்கு போகும்போது அவருக்கு தெரிந்திருக்காத என் குடும்பத்துக்கும் அம்பலப்புழை சமையல் குடும்பத்துக்கும் தெரிந்த ஆலப்பாட்டு வயசன் பறந்து கோவில் கொடிமரத்தை அசுத்தப்படுத்திய நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய நிகழ்வு என் பொருட்டு சில வினாடிகள் அம்பல வெளித்தரையில் நிகழ்த்தி காட்டப்படுகிறது. பரமன் பிரதிகளை அனுப்பி விளையாடும் யாரோ எதுவோ தன் ஆற்றலை வெளிப்படுத்தவோ என்னவோ என்னோடு விளையாடிய சம்பவம் அது. நானூறு வருடம் முந்தைய கெர்சோப்பா காலத்தில் ரோகிணி என்ற பெண் சிநேகிதம் கிடைக்கிறது. அவள் தன் ஆசை நாயகன் நேமிநாதனோடு உறவு கொண்டு பெற்றெடுத்த மஞ்சுநாத் என்ற சிறுவனின் பிள்ளை பிரியமும் கிடைக்கிறது. யாரும் கவனிக்காமல் போன சிறுவன் மஞ்சுநாத் பரமன் சதுர்முக வசதி வழியாக நானூறு ஆண்டும் நிகழ்வழி கெருசோப்பாவும் கடந்து நம் காலத்துக்கு அம்பலப்புழைக்கு வந்தபோது அவனை தொடர்ந்து மஞ்சுநாத் வந்ததை கவனிக்கவில்லை. அல்லது அப்படியாக சூழ்நிலையை இந்த பிரபஞ்ச விளையாட்டை ஆடும் யாரோ எதுவோ உருவாக்கி மஞ்சுநாத்தை அப்பா அப்பா என்று அழைத்தபடி பரமனை தேடி அலைய வைக்கிறது. நாலு நூறாண்டுகள் கடந்து அவன் குரல் மட்டும் முன்னால் வருகிறது. பரமனுக்கு மட்டுமில்லை, திலீப் ராவ்ஜி குடும்பத்தோடு சம்பந்தம் இருக்கும் தெரசா சின்னச்சங்கரன் குடும்பத்தாருக்கும் மஞ்சுநாத்தின் குரல் கேட்கிறது. அப்பா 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 அப்பா. அவன் மூலமாக நிகழ வேண்டிய சம்பவங்களாக தெரசா வீட்டில் நாலு நூற்றாண்டு முந்திய பேய்மிளகு கடந்து வருகிறது. என் வீட்டிலும் தான் சின்னச்சங்கரன் நாசியில் மிளகு வாடை தவிர வேறு ஏதும் தட்டுப்படாமல் போகிறது. கல்பாவுக்கும் மிளகு ஒவ்வாமை அதிகமாகிறது. திலீப் ராவ்ஜி மறைந்த மனைவிக்கு திவசம் கொடுக்கும்போது மிளகாய் மிளகு ஆகிறது. ஆளொழிந்த கெருசோப்பா நகரில் அப்பா அப்பா என்று அழைத்தபடி நானூறு வயது முந்தைய அந்த சிறுவன் அலைவது சங்கரன் மனைவி வசந்திக்கு உள் கண்ணில் தெரிகிறது. கல்பாவுக்கும் அப்படித்தான். பரமனை திருமணம் செய்து கொண்டு தொடுப்பாக இருக்கும் நேமிநாதனிடமிருந்து மஞ்சுநாத்தை காப்பாற்றும் ரோகிணி பரமனின் உபயோகம் முடிந்து போனதாக கருதி அவரை அந்த பரமன் பிரதியை கொல்ல முயல்கிறாள். காலப்பிரவாகத்தில் அந்த ஒரு திருத்தம் எத்தனையோ மாற்றங்களை நிகழ்த்த விடாமல் அவள் ஓடிப்போக ஒரு பரமன் பிரதி அம்பலப்புழையில் பிரத்யட்சமாகிறார். இந்த நிமிடத்தில் அவர் போய் வேறு பரமன் பிரதி வந்திருக்கலாம். நாளை அவர் வேறொரு பரமனாக திலீப் ராவ்ஜியோடு அப்பா மகன் வாஞ்சையோடு பேசிக் கொண்டிருக்கலாம். அந்த வாஞ்சை எப்படி ஏற்பட்டிருக்கும் என்று தெரியாது. காலத்தின் எந்த நுண்ணொடியில் இந்த பிரதிமாற்றம் நிகழ்கிறதென்று யாரும் அவதானிக்க இயலாது. காலை உணவு உண்ண அமரும் பரமன் முடித்து கையலம்பும் பரமன் இல்லை என்று, ஆமாம், ஹைப்போதெட்டிக்கலாக இருக்கலாம். என்றாலும் அனுபவங்களை பொது நினைவில் கொண்டு போய் சேர்த்து இற்றைப்படுத்துவது எப்போதும் சீராக மிகச்சரியாக நடைபெறவில்லை. தாங்கனீக்காவிலும் கானாவிலும் இன்காக்னிட்டோ திரைமறைவு வெளிவிவகார ஆலோசகராக பரமன் பணிபுரிந்ததாக சொன்னதை நம்ப முடியவில்லை என்று மருதுவும் அனந்தனும் சொன்னது தவறாக இருக்கலாம். அது ஒரு அல்லது ஒரு சில பரமன் பிரதிகளின் பிரத்யேக நினைவறைகளில் உள்ள வாழ்வனுபவம் பரமன் பிரதிகளின் பொது நினைவுக்கு கொண்டு போகப்பட்டது. எனினும் வேறு முக்கியமான தகவல் பொது நினைவில் உண்டு. கெருசோப்பாவில் ரோகிணியும் மற்ற குடிமக்களும் புதைத்து வைத்த தங்கமும் வெள்ளியும் குறித்து எல்லா பரமன் பிரதிகளுக்கும் ஆழமானதாக இல்லாத பொது நினைவு உண்டு என்று நம் நேற்றைய மற்றும் இன்றைய பரமனிடமிருந்து அறிந்து கொண்டேன். மகுடிநாதம் கேட்டு நாகப்பாம்பு படமெடுத்து ஆடும் என்பார்கள். உண்மையா தெரியாது. எனினும் அம்பலத்தில் எடுக்க மீட்டி வாசித்து மாறார் பாடும் சோபான சங்கீதம் பரமன் பிரதிகளை மயக்கி இருக்கிறது.
கல்பனா கேட்டாள், இல்லாமல் தானே உன்னை கூட்டிக் கொண்டு கருப்பு குதிரை வீதி பக்கம் மருது அபார்ட்மெண்ட்டை தேடி அலைந்தேன். சின்ன பசங்கள் ஹோலி ஹோ என்று டிசம்பரில் ஹோலி கொண்டாடி என் சட்டையை நனைத்தார்களே, அது புத்தியுள்ள பிஷாரடியாக இருந்தால் நடந்திருக்குமா? பிஷாரடி சிரித்தபடி கேட்டார். You have a point here. Kalpana அவர் தோளில் தட்டி சொன்னாள். நீ எந்த கிரகத்திலேயும் இல்லாத கற்பா என்றான் மருது. சிரிப்பொலி காயல் ஊடாக நீரை ஊடுருவி போய் கேட்டது. படகுக்காரன் தொலைக்காட்சியை இயக்க கேபிள் டிவி ஓய்வெடுக்க திரை இரண்டு ஓரங்களில் சிறு இழையாக ஒளிர்கிறது. பிரேம் நசீர் புகைக்கும் பீடியின் நெடி இங்கே அடித்தது போல் பிஷாரடி மூக்கை கைக்குட்டையால் மூடிக்கொள்கிறார். படகு சீராக நகர கண்ணு கெட்டும் தூரத்தில் அலையெறிந்து ஆர்ப்பரிக்கும் அரபிக்கடல் வா வா என்றபடி காயல் பிரவாகத்தை வெறித்தது. கரிமுகில் காட்டிலே ரஜினிதன் வீட்டிலே கனகாம்பரங்கள் வாடி கடந்து வள்ளம் யாத்ராயி யாத்ராயி கரையில் நீ மாத்திரமாயி. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.